கூட்டணி கட்சிகள் ஒயிட்லேயே வாங்கியிருக்காங்க கடந்த தேர்தலில் பத்து கோடி பத்து கோடி. விடுதலை சிறுத்தை உள்ளே வர்றதுனால பாட்டாளி மக்கள் கட்சி வராது. விடுதலை சிறுத்தை வந்துச்சுன்னா கம்யூனிஸ்டுகள் வரும், காங்கிரஸும் வரும். பார்ப்போமே, முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று வரைக்கும் பார்ப்போமே. அப்படி செய்யலைன்னா முப்பத்தி ஒன்றில் கவுத்துருவோம். மீண்டும் இந்த கழிவு நீரையும் குடிநீரையும் இணைச்சிருவோம். படித்த அதிகாரிகள் சுற்றி இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஜயை சுற்றி பெரிய பெரிய அதிகாரிகள் இருக்காங்க. எப்படி இருக்க இருக்கும் என்பதை விட எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் இப்ப முக்கியம்.
இருக்க வேண்டும். அதை நாலஞ்சு தடவை சொல்லிட்டீங்களே விஜய்க்கு
விஜய் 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 ஆபத்து ரட்சகன். BJP அரசு ரெண்டாக பிரியும். ஏன்னா அகிலேஷ் யாதவனுடைய பேரு மிகப்பெரிய அளவில் உயர்ந்து போயிட்டு இருக்கு. ஆதித்யநாத்தினுடைய பேர் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி இருக்கு. அதனால எண்பது சீட்டையும் ஒரு கட்சி கொடுத்து பிற்காலத்தில் அவங்க பெரிய பிரச்சனை வரும்ன்றதுல எப்படியோ சுயநலத்திலேயாவது அந்த நன்மை நடக்கணும். ரெண்டா பிரியும். அப்போ ஒரு மாநிலம் அகிலேஷ்ட போகும், ஒரு மாநிலம் BJP வரும் என்ற கணக்கில் அவங்க பிரிப்பாங்க. பிரிக்கணும். எது நன்மை அதுதான் எதிர்காலத்தில் இந்தியானுடைய வல்லரசு போக்குக்கு நன்மை. ஆந்திரா இருக்கு இல்லையா, ஆந்திரா ரெண்டா பிரிச்சிட்டோம், தெலுங்கானா ஆந்திரான்னு. இந்த ஆந்திரா ஒரு பத்தாண்டு காலம் பதினஞ்சு ஆண்டு காலம் மிகப்பெரிய ஒரு இப்போ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது ஒருங்கிணைந்த ஆந்திராவா இருந்திருந்தால் இந்த வளர்ச்சி ஒரு இந்த வளர்ச்சி அடைய இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு எடுத்திருக்கும்.
இந்த வளர்ச்சி இருக்காது.
அதனால என்ன தெரியுது, பிரிக்கப்பட வேண்டும் என்பது மிகப்பெரிய தேவை.
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மசூதியின் கீழ் ஒரு கோயில் இருக்கிறது என்று சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பி அதில் ஒரு நாலஞ்சு பேர் இறந்து போயிட்டாங்க.
ம் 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 இந்த ஒரு சிறிய இந்த பித்தலாட்ட அரசியல், இந்த குறுகிய அரசியலை நம்ம பேச வேண்டாம் சார்.
இதை எப்படி பார்க்குறீங்க?
இது நீங்க அதிகமா காங்கிரஸ்காரங்க சிறுபான்மை மக்களுக்கு இடம் கொடுத்ததுனால தான் ஆர்எஸ்எஸ் என்ற இயக்கமே பிறந்தது, BJP என்ற கட்சி உருவானது. அது ரெண்டு இருபது ஆச்சு, பல முறை சொல்லியிருக்கேன். எண்பது ஆச்சு, நூற்றி அறுபது ஆச்சு, இரநூறு ஆச்சு, இரநூத்தி ஐம்பது ஆச்சு, முந்நூறு ஆச்சு, இப்போ இரநூத்தி நாற்பதுக்கு வந்திருக்கு. தயவு செய்து இந்த பொருள் எனதுன்னு சொன்னால் அந்த பொருளை நீங்கள் உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிருவீங்க. இருப்பது கடலை நம்ம உரிமை கொண்டாடுறோமா? ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஒரு மரத்தை உரிமை கொண்டாடுறோமா? ஒரு காற்றை உரிமை கொண்டாடுறோமா? அந்த மாதிரி நம்ம உரிமை கொண்டாட வரைக்கும் தான் அது பொது. காற்றை வந்து எங்காத்துன்னு சொல்ல முடியாது. அதே போல் இந்த ம இந்த மதம் எனது
சிறுபான்மையினரை காங்கிரஸ் அவங்க வந்து உரிமை அதனால்
தலை மேலே வச்சுட்டு ஆடுறாங்க. ரொம்ப ரொம்ப தப்பு. உதாரணத்திற்கு ஒரு ஜ ஜகீர் பாஷாவோ ஜகீருங்க பாஷா பாஷா மட்டும் கன்ஃபார்ம். ஊட்டியில் ஒரு கையூட்டு பெற்று லஞ்ச ஒழிப்புத்துறையால் பதினோரு லட்சம் கையில் எடுத்து அவங்க மேலே நடவடிக்கை எடுத்த ஒரு நபரை, ஒரு சிறுபான்மை என்ற ஒரு நபருக்கோசம் இருக்கலாம் மேபி, அது எதனா நடவடிக்கை எடுத்தால் சிறுபான்மை வாக்கு போயிடுமோன்றதுக்கோசம் என்னன்னு தெரியல, அவரை நெல்லை மாநகராட்சியில் துணை கமிஷனாக போட்டிருக்காங்க. எப்படி சார் ஆகும்? போலீஸ்காரங்களே போய் வழிபறி பண்ணுறாங்க. எப்படி வழி? இவர் எங்கன்னா தப்பு பண்ணியிருப்பார், டிரான்ஸ்ஃபர் பண்ணிங்க, அவ்வளோதான் தண்டனை அவருக்கு தெரிஞ்சுது, அவர் வழிபறி பண்ணுறாரு.
இப்போ இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, மற்ற மாநிலங்கள்லையும் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்து
அகில இந்திய ரீதியில் மிகப்பெரிய அளவில் சிறுபான்மை மக்களை தலை மீது கொண்டாடிய காரணத்தினால் இன்றைக்கு Hindu மக்களுக்கு ஒரு ஆதரவாக ஒரு கட்சி வரும்போது பெரும்பான்மையான Hindu மக்கள் அந்த கட்சியை ஆதரிக்கிற நிலை ஏற்படும். பல முறை சொல்லியிருக்கேன், சிறுபான்மை மக்களுடைய மிகப்பெரிய உங்களுடைய தொலை உங்களுடைய முற்றம் வாயிலாக வேண்டுகோள், தயவு செய்து பிரித்து பார்க்காதீர்கள், பிரித்து வாக்களிங்கள். ஒரே கட்சிக்கு நீங்க போய் வாக்களித்தீங்கன்னா அதிமுக, திமுக, விஜய் மூன்று பேருமே சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. உங்களுடைய வாக்கு சதவீதத்தை போய் ஒரு இடத்துல குமிச்சிங்கன்னா மற்ற இடத்துல இந்துக்கள் ஒன்று சேர ஆரம்பித்து விடுவார்கள். இதுதான் வடநாட்டில் நடந்த மிகப்பெரிய ஒரு அவலம். அந்த அவலத்தை தென் மாநிலங்களுக்கு, குறிப்பாக தமிழகத்திற்கு அது வேண்டாம் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். யார் தவறு செய்தாலும் தண்டிப்போம். உங்க இறையை நீங்க வழிபடுங்க, என் இறையை நான் வழிபடுறேன், அவருடைய இறையை அவர் வழிபடட்டும். ஒரு இடத்துல ஒரு இந்தியனா நம்ம ஒன்று கூடி வளருவோம். இது பிரிவினையற்ற ஒரு நாடாக, பன்முகம் கொண்ட நாடாக வளர வேண்டும் என்று சொன்னார். எத்தனை காலத்துக்கு சிறுபான்மைக்கு செல்லம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா, இப்ப பாருங்க, பொன் மாணிக்கவேல் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஐ ஐபிஎஸ் அதிகாரி, சிலை கடத்த பிறகு வந்து கோலோச்சி இருந்தார்.
சிலை கடத்தல் பிரிவில்
இன்றைக்கு வீதி வீதியாக வீடியோ போட்டுட்டு இருக்காரு. Hindu அறநிலைத்துறையினுள் நடக்கிற அழு அராஜகங்களும் அட்டியுடைகளையும் சந்தி சிரிக்குது. அவர் அவர் பேசுறதெல்லாம் கேட்கும்போது அதிர்து.
தமிழ்நாட்டிலே சிறந்த அமைச்சர் சேகர் பாபு அறநிலைத்துறை அமைச்சர்னு சொல்றாங்க.
அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தோம், அப்படிலாம் நம்ம தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவர் முத்துமாணிக்கவேல் சொல்றதை பார்த்தா வருத்தமாக இருக்கே. நான் என்ன சொல்கிறேன், நம்ம Hindu கோயில்கள், நான் வந்து என்னுடைய கொள்கை வந்து அனைவரும் ஒன்று, ஒரு தாய் வீட்டு பிள்ளைகளாக இனம், மதம், மொழி, கலாச்சாரம் பிரிவினையற்று வாழணும். அதுதான் என்னுடைய குறிக்கோள், ரைட்டுங்களா? அப்படி இருக்கும்போது இவர் என்ன சொல்றாரு, Hindu மதத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு. இப்போ Hindu மத கோயில்களை அரசாங்கம் கவனிக்குது, ஏன் கிறிஸ்தவர்களுடைய Church மட்டும் வெளியில விட்டுருக்கீங்க? கேட்டா நிர்வாகங்கள் சரியா இருக்கு. அது எப்படி தெரியும்? உள்ள போனால் தானே தெரியும். அதே சமயத்தில் அந்த கிறிஸ்துவர்களுடைய சர்ச்சையும் ஒட்டுமொத்த சர்ச்சையும் அரசாங்கம் கையகப்படுத்தி ஏழை எளிய கிறிஸ்துவ மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் எப்படி இந்திய நான் அறநிலைத்துறை செய்கிறதோ அதே போன்று அதை செய்யணும்ல. அதை ஏன் செய்ய மாட்டேன்றீங்க? ஏன் செய்ய மறுக்கிறீங்க? அப்போ என்ன அர்த்தம்? ஒரு கைக்கு வேணா ஒரு கண்ணுக்கு சொன்னா இதனால் நீங்கள் என்ன ஜெயிக்க போறீங்க?
அதாவது
உங்கள் பின்னாடி பத்து பேர் சார், என் பின்னாடி நூறு பேர் சார், அப்போ நான் தான் சார் ஜெயிப்பேன். இது வரைக்கும் அது பிரிவினை இல்லாமல் நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ பிரிவினை வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அனைவரையும் ஒரு கண்ணில் பார்க்கணும். தயவு செஞ்சு
இப்ப Hindu கோயில்கள் வந்து அரசர்களால் கட்டப்பட்டது, அவர்களால் ஆதரிக்கப்பட்டது.
ம் இது மக்களால் ஆரம்பிக்கப்பட்டது, அவ்வளோதான்.
ஆமா, அதுக்கும் இதுக்கும் இல்ல, அதுக்கும் இது கிறிஸ்தவ
என்ன இதெல்லாம் பித்தலாட்ட பேச்சு சார். இப்போ விடுங்க சார், யாரோ பண்ணுறாங்க சார். ஒரு பொம்பளை ஒரு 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 கஷ்டப்பட்டு ஒரு கோயிலை ஆரம்பிச்சிருக்கு பெரிய பாளையத்தில், அது எத்தனை தடவை சார் எடுத்து எடுத்து கொடுத்தீங்க திருப்பி? தயவு செஞ்சு பாருங்க, ராமச்சந்திரா காலேஜ் கவர்மெண்ட் எடுத்துக்கலையா? அப்புறம் திடீர்னு அவங்க ஆட்சி மாறும்போது தானே அவங்களுக்கு வந்துச்சு, தாம்பரம் தானே போச்சு ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ். இதெல்லாம் செய்கிற அரசாங்கம் இந்துக்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் என்னமோ கணக்கு என்னன்னு தெரியல, பத்தாயிரம் ரூபாய்க்கு உண்டியல் ஒரு வருஷம் வந்தால் அது அரசு உடைமையாகும். நீங்கள் எடுங்க. ஆயிரக்கணக்கான வருடங்கள் கடந்த பழைய மூன்று முறை இரண்டு முறை பூஜை நடந்த கோயில்கள் எல்லாம் இன்னைக்கு பராமரிப்பாற்று செடியும் கொடியும் இருக்குது சார் கோபுரத்தில். அதெல்லாம் பார்க்க வைத்தறிச்சலாக இருக்குது. இது இருக்கும்போது சர்ச்சை ஏன் எடுக்கக்கூடாது சொல்லுங்க? அதனால எனக்கு கிறிஸ்துவ மக்கள் ஒன்று, கிறிஸ்துவ மக்களுக்கு நான் சொல்லுவது வந்து மிக மிக பெ தயவு செஞ்சு ஒவ்வொரு Church ஒரு பத்தாயிரம் Church இருந்தால் பத்தாயிரம் அதில் சம்மந்தப்பட்டவர்களுக்கு தான் பெனிஃபிட்.
இல்லை, அது தனி தனிப்பட்ட சொத்து அப்படின்றது
அதே அந்த பத்தாயிரம் சர்ச்சும் அரசாங்கத்துக்கு போச்சுன்னா எதுக்கு அறநிலை அறநிலைத்துறை வேணும் சார்? கோயில்கள் அரசாங்கம் எடுக்கணும் சார். என்னுடைய விமர்சனம், எடுக்கப்பட்ட அந்த அரசாங்கம் கோயில்களுக்கு மிகப்பெரிய அளவில் சிறப்புக்கு சீரமைப்புக்கு வழி கொடுக்கணும். அதுதான் என்னோட, அதில் இருக்கிற ஊழல் வந்து அகற்றப்படணும். அதே போல் மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் எந்த காலத்துலேயும் ஏழை மக்கள்லாம் போய் சர்வசாதாரணமாக பழனியில் போகிறாங்க, திருத்தணிக்கு போகிறாங்க, அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வராங்க, அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அப்படி நடக்குதுன்னா சர்வசாதாரண நடக்குது, அரசாங்கம் நடத்துவதால் தான். எங்கே பார்த்தாலும் அன்னதானங்கள். அதே போல் கிறிஸ்துவ ஆலயத்தையும் அரசாங்கம் கையகப்படுத்தினால் மிகப்பெரிய அளவில் ஏழை கிறிஸ்துவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் அது வழிவகுக்கும் என்பதுதான். இவங்களுக்கு என்ன பயம்? அந்த மாதிரி போய் எடுத்தாங்கன்னா இரு பத்தாயிரம் சர்ச்சில் இருக்கிற பாதிரிய ஃபாஸ்டர் சொல்கிறாங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அரசுக்கு எதிர்த்து பிரச்சாரம் பண்ணுவாங்க. இது வர்ற வாங்கு வாக்கு வராது. அந்த பயம். மக்கள் நலன் மீது அக்கறை கொண்டவர்கள், கிறிஸ்துவ மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள், இஸ்லாமியர்கள் மீது அக்கறை கொண்டவர்கள், அவர்களுடைய கோவில்களையும் அரசு உடைமைப்படுத்துவது தான் தேவை.
சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
தமிழ்நாடு அரசியலில் பொது உடைமை கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், ஜவாஹிருல்லா அவர்களுடைய கட்சி, இவங்க எல்லாம் நாங்கள் வலிமையான கூட்டணி, நாங்கள் கொள் கொள்கை கூட்டணி, நாங்கள் பிரிவதற்கு
பேர் உறக்க பேசுவாங்க, உறக்க பேசுவாங்க. ஏன்னா உறக்க அரசாங்கத்தை வந்து பெரிய அளவில் பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க சார். அது பயன்படுத்துவாங்க சார். ஒவ்வொரு கூட்டணி கட்சிக்கும் கடந்த காலத்தில் மூணு பேர் தனியரசு, நான் அப்புறம் அந்த சினிமா நடிகர் ஒரு எம்எல்ஏ ஆனார் இல்லையா கருணாசு, அப்புறம் இன்னொரு பாய்
கருணாஸ், ஆமாம்,
Islam சகோதரர் அவர் இருந்தார்ல, மூணு பேருக்கும் அவங்களுடைய வாக்கை நம்பி தான் ஆட்சியை நடக்குன்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது, இந்த இப்போ ஓபிஎஸும் இபிஎஸும் பிரியும் போது மிகப்பெரிய அளவில் பணம் வாங்கினதெல்லாம் குற்றச்சாட்டு எல்லா பத்திரிகை தொலைக்காட்சியில் வந்துச்சு.
ம்
கூட்டணி கட்சிகள் ஒயிட்லேயே வாங்கியிருக்காங்க கடந்த தேர்தலில் பத்து கோடி பத்து கோடி, இந்த வாட்டி எத்தனை கோடி வாங்கினாங்கன்னு தெரியல கம்யூனிஸ்ட் கட்சிகள். அதுக்கு வெள்ளை அறிக்கை கேட்டால் இது வரைக்கும் வரல. அந்த மாதிரி பெரிய அளவில் நிதிகள் அவங்களுக்கு ஆதாரம் இருக்காது, கருப்புலேயோ வெள்ளையிலையோ வருது. இன்னும் ஒன்றரை வருஷம் இவங்க தான், அதில் அவங்க தெளிவாக இருக்காங்க. இப்போ எதுக்கு பழிச்சிக்கிறது? நம்ம மக்கள், நம்ம தொகுதி மக்களுக்கு நல்லது செய்யணும்னா ஆட்சி இருக்கணுமேனு இருக்கிறாருங்க, இருப்பாங்க.
தேர்தல் வரைக்கும் இப்போ இதே மாதிரி இருப்பாங்க.
மூணு மாதத்துக்கு கழிச்சு அவங்களுடைய உண்மை சுரூபம் வெளியில் வரும். வரும்போது இப்போ முன்னாடி ரெண்டு கட்சி தான், அதிமுக திமுக. அதில் எங்கே பேரம் வருதோ எங்கே சீட்டு வருதோ முன்ன பின்ன வருதோ அதை முடிச்சிடுவாங்க. கடந்த காலத்தில் தேமுதிக பார்த்தோம் இல்லையா, காலையில் திங்கக்கிழமை திமுக அதிமுக பாப்பார் சுதீர், சாயந்தரம் வந்து வேற ஒருத்தர், இந்த கட்சியை பார்ப்பார்.
ம் ம் ம்
ரொம்ப கேவலமான அது அதெல்லாம் போய் கடைசியில் காலையில் மத்தியானம் பார்ப்பாங்க. அப்புறம் ரெண்டு இடத்துலையும் இருப்பாங்க. அவர் துரைமுருகன் போட்டு கொடுத்துட்டாரு, என்கிட்ட பணம் இல்லைப்பா, சீட்டு சீட்டும் இல்லை பணமும் இல்லை. சீட்டு இல்லைன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, பணமும் இல்லைன்னு சொல்லிட்டார்.
பணம் இல்லை. ம்
அதனால உடச்சிட்டாரு. இந்த வாட்டி அதிமுக என்ன சொல்லியிருக்காங்க, என்கிட்ட வர கூட்டணி கட்சி நூறு கோடி கேட்குது, ஐம்பது கோடி கேட்குது, ஆக மொத்தத்தில் திடீர்னு சொல்லிட்டார்.
திண்டுக்கல் சீனிவாசன் அதை பேசுகிறார்.
ஆக மொத்தத்தில் உங்களுக்கு பணம் கொடுத்தாதான் சீட்டு, பணமும் சீட்டும் கொடுத்தாதான் கூட்டணின்ற அமைஞ்சு போச்சு. இந்த ரெண்டு பேருக்கு வந்து வேற வேற மாதிரி போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு மக்கள் மீது அக்கறை கொண்ட கட்சியாக இந்த மூன்று கட்சிகள் இருந்தால் அவர்கள் தயவு செய்து தானாக முன் வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரித்து அவர்களுடைய கூட்டணியில இணையணும், மந்திரி பதவி பெறணும், இந்த மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலே நன்மை செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த செல்வ பெருந்தகை ஏகு கூட்டணி ஏகு கூட்டணி ஏகு கூட்டணின்னு சொல்லி இருந்தாருன்னா, கடந்த காலத்தில் எவ்வாறு அழகிரி அவர்கள் நீலி கண்ணீர் வடித்தாரோ, குறைந்த சீட்டு வெளியில வாங்கி, உலகத்திலேயே அந்த மாதிரி ஒரு நிகழ்வு பார்த்ததில்லை. உள்ள ஒரு பேச்சு, வெளியில ஒரு பேச்சு, உள்ள ஒரு மாதிரி பேசிடுவார் அவர். அவரை பற்றி எங்களுக்கு தெரியும், முப்பது வருஷம் அவர் கூட நான் கடந்திருக்கேன்.
ம்
உள்ள என்ன பேசினாருன்னு தெரியல, வெளியில வந்துட்டு நீலி கண்ணீர் விட்டு போயிட்டார். அதே மாதிரி செல்வ பெருந்தகையும் நீலி கண்ணீர் வடிக்கிறதையோ ஒப்பாரி வைக்கிறதையோ இருக்க இருக்கக்கூடாது என்று சொன்னால் இப்பொழுது தன்னுடைய வியூகத்தை விஜய் பக்கம் நோக்கி அங்கு சீட்டுகளை பெற்று மந்திரி பதவியை பெற்று மக்கள் சேவை ஆற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்களே, தேமுதிக இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, இவங்கெல்லாம் ஏன் விஜய்கிட்ட போகக்கூடாது?
ம் தேமுதிக ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. பாட்டாளி மக்கள் இங்கே வர்றது சாத்தியம் இல்லை. ஏன் சாத்தியம் இல்லைன்னா, விடுதலை சிறுத்தை உள்ளே வர்றதுனால பாட்டாளி மக்கள் கட்சி வராது. விடுதலை சிறுத்தை வந்துச்சுன்னா கம்யூனிஸ்டுகள் வரும், காங்கிரஸும் வரும். மக்கள் நல கூட்டணி போல ஒரு ஒரு கட்சியை வாய்ப்பாக அமையும்.
இப்போ திமுகவுக்கு அடுத்து ஒரு தலைமை இருக்கிறதுனா அது விடுதலை சிறுத்தை தலைமை ஏற்று மற்றவங்கெல்லாம் கூட்டு வருவாங்களா?
அப்படி இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மதிமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு இணக்கம் இருக்கு.
ஒரு இணக்கம் இருக்கு.
அந்த முயற்சியை மக்கள் நல கூட்டணியை எடுத்தாங்க. விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலை உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால எடுக்க வேண்டிய நேரத்தில் தவறாக எடுத்தாங்க.
அப்போ அது எடுக்கும்போது அவர்
எடுக்க வேண்டிய இடத்துல தவற விடக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். என்னுடைய சார், நான் ஒன்று சொல்கிறேன் சார், எனக்கு குழந்தை இருக்கு சார், எனக்கு எதுக்கு சார் தத்து எடுக்கணும்? இது என்னுடைய கட்சி இருக்கும்போது என்னுடைய பணி, எங்களுடைய பணி வருகின்ற உள்ளாட்சி தேர்தலில் எங்களுடைய கட்சி பணி தேர்தல் அரசியல் ஆரம்பிக்கும். இந்த இருபது இருபத்தி ஆறில் அதுக்கோசரம் நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியாது. மக்கள் நலன் தான் எங்களுக்கு முக்கியம். தாய் உள்ளம் கொண்ட ஒரு கட்சி. ஒரே ஒரு நிமிஷம் சொல்கிறேன் சார், தயவு செஞ்சு ஒரு ஒரு அற்ப சந்தோஷத்துக்கு, ஒரு தன்னில தன்னிலை சந்தோஷத்துக்கு, ஏறத்தாழ நாற்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கையை கடந்த நான் ஏறத்தாழ பதினைந்தாயிரம் நாட்கள் கடந்திருக்கேன் பொது வாழ்க்கையில்.
சொல்லுங்க.
அந்த பதினைந்தாயிரம் நாட்களில் ஒரு நாளைக்கு ஒரு உதவினா கூட பதினைந்தாயிரம் உதவிகளுக்கு மேலே நான் செஞ்சிருக்கேன்.
ஓகேங்களா? அதற்கு ஒரு ரூபாய் கூட கைவிட்டு பெற்றது கிடையாது. இதுதான் என்னுடைய சாதனை நான் கருதுறேன். அதே மாதிரி என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சகோதரர்கள் அத்தனை பேரும் எத்தனை ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில எத்தனை நாட்கள் கழி கழித்திருக்கிறார்களோ அத்தனை உதவிகளை செஞ்சிருக்காங்க. ஆனால் ஒரு ரூபாய் கைவிட்டு. இதே அஞ்சு உதவி பண்ண மாற்றுக் கட்சியில் அஞ்சு உதவி பண்ணால் கார் வந்துடும், ஸ்கார்பியோ வந்துடும். பத்து உதவி பண்ணால் பங்களா வந்துடும், இருபது உதவி பண்ணால் எஸ்டேட் வந்துடும். இந்த நிலை எங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் மறுத்து நாங்கள் நேர்மையான ஒரு மனித உரிமை போக்கோடு மனித நேயத்தோடு வருகின்ற ஒரு கட்சி. ஆனால் எங்களுக்கு நல்லக்கண்ண ஐயாவை எத்தனை பேருக்கு தெரியும்? எங்களெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும்? பலன் அடைந்தவர்களுக்கும் பலன் அடைந்தவர்கள் சார்ந்தவர்கள் தான் எங்களுக்கு தெரியும். அதே ரெண்டு சீரியலில் நடித்தா கையெழுத்து ஆட்டோகிராஃபருக்கு தெரு தெருவா அப்படியே கூடி வந்துடுவாங்க. அதனால் இன்றைக்கு தெரிந்தோ தெரியாமலோ மிகப்பெரிய அளவில் மக்கள் வெளிச்சம் கொண்ட ஒரு விஜய் அவர்கள் ஆட்சி செய்ய வந்தால் மிகப்பெரிய அளவில் இந்த இரண்டு திராவிட கட்சியும் தாண்டி நன்மை நடக்கும் என்பதை நான் நம்புகிறேன். பாப்போமே, முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று வரைக்கும் பார்ப்போமே. அப்படி செய்யலைன்னா முப்பத்தி ஒண்ணுல கவுத்துருவோம். மீண்டும் இந்த கழிவு நீரையும் குடிநீரையும் இணைச்சிருவோம்.
இப்போ ஒரு எந்தவித அரசியல் அனுபவமும் இல்லாத ஒருவர் எப்படி தமிழ்நாட்டை ஆளப்போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி.
ஏங்க, உதயநிதி ஸ்டாலின் மட்டும் நீங்க துணை முதலமைச்சர் வந்தா நூற்றுக்கு நூறு மதிப்பெண் கொடுத்துருவீங்க. நீங்களே சர்டிஃபிகேட் கொடுப்பீங்களே, நிர்வாகம் வந்துடும், வாரிசுக்கு மட்டும் வந்துடும். தயவு செய்து ஐந்தாவது படித்த மேதை கருப்பு தமிழர் காமராஜர் அவர் கொடுக்காத ஆட்சியாக கொடுத்துட போகிறோம்.
காமராஜ்.
அதனால தயவு செஞ்சு, அவருக்கு எந்த விஞ்ஞானமும் தெரியாது, எந்த படிப்பும் கிடையாது. ஆனால் ஒன்றை படித்திருந்தார், மக்களுடைய நாடி துடிப்பை படித்திருந்தார், மக்களுடைய தேவைகளை புரித்திருந்தார், படித்திருந்தார், மக்களுடைய கஷ்டங்களை படித்திருந்தார். அதுதான் படித்த அதிகாரிகள் சுத்தி இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஜயை சுத்தி பெரிய பெரிய அதிகாரிகள் இருக்காங்க. என்ன நோக்கம்? மக்கள் நலன் என்ற ஒற்றை நோக்கத்தை நீங்க வச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது மக்களுக்கு நன்மை பயக்கும். வேண்டி இந்த இந்த பூதத்தை கலப்பி விடுறது, இந்த பித்தலாட்ட அரசியல தயவு செஞ்சு வேண்டாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், அந்த முடிவுகள்லாம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எப்படி இருக்க இருக்கும் என்பதை விட எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் இப்ப முக்கியம்.
இரு இருக்க வேண்டும். அதை நாலஞ்சு தடவை சொல்லிட்டீங்களே விஜய்க்கு.
விஜய் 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 ஆபத்து ரட்சகன் அபாயுத பாண்டியன். இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்றேன்னா நாற்பது ஆண்டு காலம் கடந்தவன், என்ன யாருக்கும் தெரியாது. ஆனா அவர் வந்து வெளிச்சம் இருக்கு, மக்கள் வெளிச்சம் இருக்கு, நன்மை செய்யறேன்னு சொல்றாரு. எங்களை போன்ற கட்சிகள் இன்னும் நிறைய காத்துட்டு இருக்கு, நிறைய கட்சிகள் வரப்போகுது. அவர்கள்லாம் அவருக்கு ஆதரவு தந்து அவரை அரியணையில் அமர்த்தி மக்க அவரை அரியணையில் அமர்த்தணும்னா விஜய் அவர்களை நாற்காலியில் உட்கார வைக்கிறது எங்கள் நோக்கம் இல்லை. மக்கள் நலன் செய்யக்கூடிய ஒரு தாயுள்ளம் கொண்ட பிரிவினையற்ற ஒரு நபரை அமர்த்தினால் மக்களுக்கு நன்மை என்ற ஒரு சித்தாந்தத்தோடு சிந்தனையோடு அவரை ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சிந்தனை.
ரஜினிகாந்த் வரேன்னாரு, இதே சிந்தனை தான் வச்சுருந்தோம். அவரையும் தமிழையும் எப்படி பிரித்தாங்கன்னு தெரில. ஒரு மராட்டியர் ஒரு கன்னடர்னு சொல்லி அவரை பிரிச்சுங்க. இன்றைக்கி அவர்கிட்டயே போய் கை கட்டி நிற்கிறார் ஒருத்தர். Is unfit be a politician. அது நான் சொல்லலை, நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போல்லாம் பெரிய அளவில் கோபத்தில் வன்மத்தில் பேசுகிறாங்க. இன்றைக்கி அந்த அந்த ஊழல் பேர் மோசடி மோசடி நபருடைய நபர்கள் கூடாரமே கலைஞ்சு எல்லாரும் வெளியில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த ஒன்று மட்டும்.
இந்த அளவில் அவரை பற்றி பேசிக்கலாம். விஜய் வந்திருக்காரு, ஆளட்டும், வெல்லட்டும், மக்கள் நலன் பெறட்டும்.
நன்றி. இவ்வளவு நேரமும் உங்களது கருத்துக்களை மக்களுக்கு தந்தமைக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றி.
வணக்கம் சார், ரொம்ப மகிழ்ச்சி சார்.
நேயர்களே, அடுத்த ஒரு நிகழ்வில் வேறொரு ஆளுமையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.